வணக்கம். நம்மக்கிட்ட ஒரு ஜாதகர் அவருடைய குழந்தையின் பிறந்த தகவலை கொடுத்து அவர் தொடர்பான ஜாதகம் சம்மந்தப்பட்ட விளக்கம் கேட்டிருந்தாங்க. அவரோட குழந்தைக்கு வயது ஏழு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உடல் ஆரோக்கியம் அடிக்கடி பிரச்சனையாகுது, அது எப்போ சரியாகும், எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு சில சந்தேகங்களும் கேள்விகளும் இருந்துச்சு. அந்த பிறந்த ஜாதகத்தின் பலன்களின் அடிப்படையில், கிரக அமைப்பின் அடிப்படையில் அவரோட எதிர்காலம் தசாபுத்தியின் அடிப்படையில் எப்படி இருக்கும், சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ அவரோட நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. நவாம்சத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் செவ்வாய் நீச்சமாகவும் குரு உச்சமாகவும் சனியும் சேர்ந்த அமைப்பு இருக்கின்றது. மற்றும் மூன்றாம் இடம் சார்ந்து சந்திரனும் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பும், ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருக்கக்கூடிய அமைப்பும், ஏழாம் இடம் சுக்கிரன் மாந்தியுடன் இருக்கக்கூடிய அமைப்பும், ஒன்பதாம் இடம் கேதுவும், பதினொன்றாம் இடம் புதனும் இருக்கக்கூடிய அமைப்பு. நவாம்சத்தை பொறுத்தவரை அவருக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு இருப்பது நன்றாகவே தெரிகின்றது. அது எவ்வளவு காலம் இருக்கும் என்பதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். அவருடைய தசாபதி அமைப்புகள் அவருக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குமா? அவருக்கு உடல் ஆரோக்கியம் ஆறாம் அதிபதியான குரு லக்னத்தில் உச்சமாக இருக்கார். என்னதான் குரு உச்சமாக இருந்தாலும் அவர் ஆறாம் அதிபதியாக இருக்கின்றார் நவாம்சத்தில். அவருடைய எட்டாம் அதிபதியும் அவ்வளவு சிறப்பான அமைப்பில் இல்லை. குழந்தை பருவம் அதிகமான கஷ்டத்தின் அடிப்படையில் இவர் முன்னுக்கு வர வேண்டிய நிலையில் இருக்கின்றார். அதேபோல இவருடைய பத்தாம் அதிபதியான செவ்வாயும் ஈச்ச அமைப்பில் லக்னத்தில் இருக்கின்றது. அதனால் குழந்தை பருவம் சற்று தடுமாற்றத்துடன் இவருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட, மூச்சு சம்பந்தப்பட்ட மற்றும் தலை, கை, கால், முட்டிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளது. நவாம்சத்தை பொறுத்தவரை ராசி கட்டத்தில் அதற்கான அமைப்பு இருக்க இருக்கின்றதா, எவ்வளவு விரைவில் அவருடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும் என்பதை பார்க்கலாம். ராசி கட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரோட லக்னத்தில் சந்திரன், அவர் மிதுன மீன லக்னம் மற்றும் மீன ராசியிலே பிறந்திருக்காரு. அவர் பிறந்தப்போ பார்த்தீங்கன்னா சனி தசை போயிட்டு இருக்குங்க. அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர். ஐந்தாம் இடத்துல ராகுவும் மற்றும் எட்டாம் இடம் சார்ந்து சூரியன் நீச்சமாக இருந்து சுக்கிரன் ஆட்சியாக இருந்து புதனுடன் சேர்ந்த அமைப்பு சிறப்பாக உள்ளது. ஒன்பதாம் இடம் குருவும் பத்தாம் இடம் சார்ந்து சனியும் பதினொன்றாம் இடம் சார்ந்து செவ்வாய் உச்சமாகவும் கேதுவுடன் சேர்ந்த அமைப்பு இருக்கின்றது. பன்னெண்டாம் இடம் மாந்தியும் இருக்கக்கூடிய அமைப்பு. இவருடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுமா, இவருடைய கல்வி, திருமணம், எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், இவர் சாதிப்பாரா என்பதை நாம் இவருடைய ராசி கட்டத்தின் அமைப்பின்படியும் தசாபுத்தியின் அடிப்படையிலும் நாம் தெரிந்து கொள்ளலாம். இவருக்கு ஃபஸ்ட்டு இப்போ தான் மொதல் தசை போயிட்டு இருக்கு. சனியோட தசை ஒரு பன்னெண்டு வருஷ காலம் அவருடைய தசா இருப்பு இருக்குது. இப்போ ஏழு வருஷம் அது ஏழு ஆறு ஏழு எட்டு வருஷத்துக்குள்ளே தான் இப்போ உள்ள அமைப்பு இருக்குது. அவருக்கு சனி தசை, சனி பார்த்தீங்கன்னா அவருக்கு பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேது சனி தசை கேது புத்தி போயிட்டு இருந்திருக்கு. அது முடிஞ்சு பார்த்தீங்கன்னா சுக்கிர புத்தி முடிஞ்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரிய புத்தியும் முடிஞ்சு சந்திர புத்தி முடிஞ்சு செவ்வாய் புத்தி இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது நடப்பில். நடப்பில் செவ்வாய் புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ மூணாவது மாதத்துலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவருக்கு வந்து செவ்வாய் புத்தி இருக்குது. சரிங்க. அவருடைய ராசி கட்டத்தில் அவருக்கு என்ன குறைபாடு இருக்குன்னா இங்கேயும் அவருக்கு மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனை தெரிகிறதுங்க, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தெரிகின்றது. இது ரெண்டு தான் மேஜர் இஷ்யூஸ். மற்றபடி பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஐந்தாம் இடம் வந்து மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுத்தாலும் கூட ராகு இருந்து அதை காம்பன்சேட் பண்ணுறாரு, நல்ல அமைப்பாக தான் இருக்குது. அதே போல் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் வந்து நீச்சபங்க ராஜயோகத்தின் அடிப்படையில் மற்றும் சுக்கிரன் ஆட்சியாக இருந்து நல்ல யோக பலன்களை கொடுத்ததுனால இவருக்கு ஆயுள் வந்து எந்த பிரச்சனையும் வராதுங்க. ஒன்பதாம் இடம் சார்ந்து அதன் அதிபதியான செவ்வாய் பதினொன்றாம் இடத்தில் உச்சமாக இருப்பதனால் இவர் வந்து எந்த விதமான எதிர்கால சம்பந்தப்பட்ட கவலைகள் நிச்சயமாக தேவையில்லை. இந்த நிகழ்காலத்தில் அவர் எப்படிப்பட்ட கடமைகளும் வாழ்க்கை முறையும் மேம்படுத்திக் கொண்டால் அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருப்ப இருக்கும் என்பதை பார்க்கலாம். அதே போல் பத்தாம் அதிபதியான குருவும் ஒன்பதாம் இடத்தில் என்பது மிக மிக சிறப்பான யோகமான அமைப்பு பெற்றவர். ரொம்ப ராஜயோகம் பொருந்திய ஜாதகம் இது நிச்சயமாக சொல்ல முடியும். அதே நேரம் இவருக்கு ஆறாம் இடம் வீக்காக இருக்குது. ஏதாவது சட்ட பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள், ஏழாம் இடமும் எட்டாம் இடத்துலேருந்து வரதுனால கணவன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதிர்காலத்தில் வாய்ப்பு இருக்கா, சான்சஸ் இருக்குது, பாசிபிலிட்டிஸ். அதை இவர் எப்படி வந்து கல்வியின் மூலமாக அதை சரி பண்ணிக்க முடியும், வேலை அமைப்பின் மூலமாக சரி பண்ணிக்கிறப்ப இவர் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். இவருக்கு நம்ம பார்த்தது மூச்சு பிரச்சனை இருக்குது. மூச்சு பிரச்சனைனா என்ன? இவர் காற்றோட்டமான சூழ்நிலையில் இருக்கணும், நல்ல ப்ராப்பர் வென்டிலேஷன் இருக்கணும், நல்ல இயற்கை சூழல் அதிகமாக தேவைப்படுது. அதே போல் இவருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. சரியான உணவு பழக்க வழக்கங்கள் எடுத்துக்கணும். இந்த ஜங்க் ஃபுட்டு, இன்றைக்கி வந்து பாக்கெட் ஃபுட்ஸ் எல்லாம் நிறையா வருது. அதெல்லாம் வந்து ரொம்ப லைக் பண்ணுறாங்க, அதுதான் டேஸ்ட் அதிகமாக இருக்குன்னு. பட் அதில் வந்து சத்தான உணவுப் பொருட்களை எடுத்துக்கோங்க. இதில் வந்து நட்ஸ் எடுத்துக்கோங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, டெய்லியும் கீரை சாப்பிடுங்க, விட்டமின்ஸ் எதில் அதிகமாக இருக்கோ அதை சாப்பிடுங்க. குழந்தை பருவத்தில் கொஞ்சம் நான்வெஜ் எடுத்துக்கலாம், மீட் எடுத்துக்கலாம், தவறே இல்லை. எக்கு கொஞ்சம் சாப்பிடலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பருவத்தில் வந்து சரியான உணவை பழக்க வழக்கத்தில் கவனம் செலுத்தணும். இவர் சூரியன் நீச்சமாக இருக்கார். சூரியன் நீச்சம்னா சூரியனாலே உயிர் சக்தி குறைபாடுகள் நிறையா வருங்க. நீங்கள் வந்து பிராணசக்தியை சரியாக மேம்படுத்தணும். சரியான காற்றோட்டமான சூழல் வேணும், சரியான தண்ணி குடிக்கணும், சரியான உணவு பழக்க வழக்கங்கள் எடுத்துக்கணும், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் கரெக்டாக இருக்கணும். அப்படி இப்படி ஓடி ஆடி விளையாட சொல்லுங்கள். மூச்சு பிரச்சனை இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிராஜுவலாக ப்ராக்ரஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல சிறப்பான யோக பலன்கள் இருக்குது. உடல் மேம்பாடு சரி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சூரியனை வந்து காலையிலையும் ஈவினிங்கும் காலையிலையும் ஈவினிங்கும் பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடியும் சூரிய உதயம் மறைகிற சமயத்துலையும் சூரிய வழிபாடு, சூரிய நமஸ்காரம் இதெல்லாம் பண்ணலாம், தவறே கிடையாது. அதே போல் ருத்ராட்சை போட சொல்லுங்கள். பெண் குழந்தை தான், ஆனால் வந்து இந்த கொஞ்ச காலம் மட்டும் அவரை வந்து ருத்ராட்சை போட சொல்லுங்கள். ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு வரைக்கும் அவர் வந்து பர்ஃபெக்ட் ஸ்டேட் அந்த அது வர வரைக்கும் அவர் ருத்ராட்சை போடலாம், தவறு இல்லை. இந்த காலகட்டத்தில் பெண்கள் வந்து ருத்ராட்சை போடக்கூடாது அப்படிங்கிறத விட ஒரு சூரியன் நீச்சமாக இருக்கிறதுனால ஒரு இருபத்தோரு முக ருத்ராட்சை எதாக இருந்தாலும் சரி, ஒரு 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 நல்ல ஒரு ருத்ராட்சை வந்து புனித நீரால், ஏதாவது கங்கை நீரோ ஏதோ ஒரு உங்கள் ஊரில் வந்து எந்த நதி புனித நீராக கருதப்படுதோ அது மூலமாக கழுவப்பட்ட ஒரு ருத்ராட்சை செஞ்சு அவர் கழுத்தில் அணிஞ்சிக்கலாம். இல்லைன்னா காலில் கூட போட்டுக்கலாம், தவறே கிடையாது. ருத்ராட்சை வந்து பார்த்தா கையில் கட்டிக்கிறாங்க, அது மாதிரி ஷோல்டரில் போட்டுக்கிறாங்க. இது மாதிரி வெளியில் தெரியாமல் போகணுன்னா கூட நீங்கள் ருத்ராட்சை போட்டுக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இவர் வந்து எல்லோ கலர் எது வேணாலும் இவர் வந்து அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. மஞ்சள் கலர் சம்மந்தப்பட்ட அவர் துணிமணிகள் அதிகமாக பயன்படுத்தலாம். கல் மஞ்சள் கற்களில் வந்து அதிகமாக அணிஞ்சிக்கலாம். இந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அவர் அணியிறப்ப அதன் மூலமாக நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே போல் உணவு பழக்க வழக்கங்களில் சரியான கடைபிடிப்புகள் இருக்கணும். நிச்சயமாக அடித்து சொல்ல முடியுங்க, இவருக்கு நல்ல யோகமான பலன்களை தரக்கூடிய சிறப்பான ஒரு கிரக அமைப்புகள் வந்து ஜாதகர் இவர். இவரோட கல்வி அமைப்பு எப்படி இருக்குன்னா நாலாம் இடம் நாலாம் இவர் நிச்சயமாக ஒரு டாக்டர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க. நிச்சயமாக சொல்ல முடியும். இவர் எட்டாம் இடத்துல நீச்ச யோகம் இருக்கிறதுனால ஒன்றும் டாக்டர் ஆகணும், இல்லைன்னா கவிதை கவிதை நயம் பொருந்தியவர், கலை நயம் பொருந்தியவர், டான்ஸ், இவருக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இவர் வந்து பக்கா வேறு லெவலில் வந்து அச்சீவ் பண்ணுவார். ஒரு டேரக்டர் லெவலில் கூட போய் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி ஏன்னா எட்டாம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால இவர் எந்த ஃபீல்டில் வேணாலும் அவர் சாதிக்க முடியும். குறிப்பாக எனக்கு தெரிஞ்ச மருத்துவத்துறையில் அவர் சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் சுக்கிரன் ஆட்சி இருக்கிறதுனால இந்த மீடியா சம்மந்தப்பட்டு, திரை உலகம் சம்மந்தப்பட்டு ஒரு இது மாதிரி கிடையாது. அதில் ஹீரோயிசம் இது மாதிரி ரோல்லாம் கிடைக்காது. திரைத்துறையில் வந்து ஒரு எழுத்தாளராக, ஒரு எடிட்டராக இது போன்று சாதிக்கிறதுக்கான, இயக்குனராக சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நன்றாக இருக்கின்றது. அதே போல் இவருக்கு ராகு அஞ்சாம் இடத்துல இருக்கே, கல்வியை தடை பண்ணுமா, காதல் இது மாதிரி பிரச்சனை வருமா அப்படிலாம் கிடையாது. அது இருந்தாலும் தான் ஆறாம் இடம் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறதுனால சில பிரச்சனை அமைப்புகள் இருப்பினும் இவர் வந்து நிச்சயமாக இவர் நிச்சயமாக சொல்லணும்னா இவர் வந்து சாதிக்க பிறந்தவர். இன்னொரு இருபது வருஷத்தில் அவர் வந்து கொடி கட்டி பறப்பார். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இவருக்கு பாருங்க, எல்லாமே வந்து செவ்வாய் உச்சமாக இருந்து நல்ல பலன்களை கொடுக்குற அமைப்பு, குரு சனி எல்லாமே சு சுபத்துவமாக இருக்குது. அதே போல் இவரோட புஷ்கர நவாம்ச பாதத்தில் பாருங்க, இவருக்கு லக்னம் சுபத்துவமாக இருக்குது, சந்திரன் சுபத்துவமாக இருக்குது, செவ்வாய் சுபத்துவமாக இருக்குது, கேது சுபத்துவமாக இருக்குது, குரு நல்லா இருக்குது, சூரியன், இது மாதிரி எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு கிரகங்கள் வந்து புஷ்கர நவாம்சத்தில் பாதத்தில் இருக்கக்கூடியது இவருக்கு யோகமான பலன்களை தரக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதனால் இவர் கல்வி சரி, எனக்கு தெரிஞ்சு இவர் கல்வியிலையும் சரி, வேலை வாய்ப்புலையும் சரி, புகழ்லையும் சரி, அரசு மரியாதையும் எல்லா புகழ்லையுமே வந்து இவர் சிறப்பாக வாழ்க்கையில் ஒரு உச்ச நிலைக்கு போவார். அதில் மாற்றமே இல்லை. ஆரோக்கிய குறைபாடுகள் இந்த குறிப்பிட்ட காலகட்டம் இருக்குது. அதை வந்து அவர் கொஞ்சம் நிவர்த்தி செஞ்சுக்கணும், சரி செஞ்சுக்கணும். அதை வந்து குழந்தை பருவத்தினா வந்து நவாம்சத்துலேயே வந்து ரொம்ப சில பிளானட்ஸ் பொசிஷன்ஸ் வந்து வீக்காக இருக்கிறதுனால ஆரோக்கிய குறைபாடுகள் நான் சொன்ன நடைமுறைகளை அவர் கடைபிடிக்கிறப்ப நிச்சயமாக ஆரோக்கியம் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இவர் நிச்சயமாக வந்து யோக பலன்கள் பொருந்தியவர். திருமண அமைப்பில் சில அந்த காலகட்டத்தில் சில பிரச்சனைகள் வர வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை அவர் நிவர்த்தி செய்யும் பட்சத்தில் வந்து அவர் வந்து சாதிக்கிறதுக்கான எல்லா விதமான யோக பலன்கள் பொருந்திய சிறப்பான ஜாதகர். இவர் நல்லா அமோகமாக வருவார், எந்த மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் இது போன்று மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் சந்திக்கணும். இவருக்கு நடக்கக்கூடிய தசாபத்தியும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுது. சனி இருக்குது, அடுத்து புதன் இருக்குது. புதன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக வந்து கல்வி நாலு ஏழு கூடியவர் எட்டாம் இடத்துல இருக்காரு. நிச்சயமாக அவர் கல்வியில் வந்து எங்கேயோ சிறந்து விளங்க போறாரு. அடுத்து புதனுக்கு அப்புறம் அவருக்கு வரது கேது. கேது பதினொன்றாம் இடத்துலேருந்து ஆப்ரேட் பண்ணுறப்ப அவருக்கு நல்ல பலன்களை தான் தருவார். சுக்கிரன் மறுபடியும் எட்டாம் இடத்துக்கு ஆட்சியாக வந்து அவருக்கு வந்து நடக்கக்கூடிய தசாபத்தியும் சிறப்பாக இருக்குது. ஒரு சாதிக்கக்கூடியவர் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை, எந்த ஐயமும் தேவையில்லை. உடல் ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகள் உள்ளன, அதை சரி செய்து நிவர்த்தி செய்தால் இவர் சாதிப்பார். மீண்டும் இதுபோன்ற மற்றொரு ஜாதகத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.